கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை படைக்கிறோம். உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஸ்தோத்திரம் அப்பா. என்னை விசாரிப்பவர், என் பாரங்கள் சுமக்கின்றவர். என்னை விசாரிப்பவர், என் பாரங்கள் சுமக்கின்றவர். என்னை கைவிடாதவர் இயேசு என்னோடு உண்டு. என்னை கைவிடாதவர் இயேசு என்னோடு உண்டு. பரீட்சை எந்த தேவன் அனுமதித்தார், பரிகாரம் அதற்காய் செய்து முடித்தார். பரீட்சை எந்த தேவன் அனுமதித்தார், பரிகாரம் அதற்காய் செய்து முடித்தார். ஏனென்று கேட்பதில்லை நான், எந்த நன்மைக்கென்று அறிந்திடுவேன். ஏனென்று கேட்பதில்லை நான், எந்த நன்மைக்கென்று அறிந்திடுவேன். கர்த்தர் எனக்கு அனுகூலம், அதை நன்றாய் அறிந்திடுவேன். கர்த்தர் எனக்கு அனுகூலம், அதை நன்றாய் அறிந்திடுவேன். கர்த்தர் அனுகூலம் என்றால் யார் எனக்கு எதிராய் நிற்பான்? கர்த்தர் அனுகூலம் என்றால் யார் எனக்கு எதிராய் நிற்பான்? பரீட்சை எந்த தேவன் அனுமதித்தார், பரிகாரம் அதற்காய் செய்து முடித்தார். பரீட்சை எந்த தேவன் அனுமதித்தார், பரிகாரம் அதற்காய் செய்து முடித்தார். ஏனென்று கேட்பதில்லை நான், எந்த நன்மைக்கென்று அறிந்திடுவேன். ஏனென்று கேட்பதில்லை நான், எந்த நன்மைக்கென்று அறிந்திடுவேன். என்னை விசாரிப்பவர், என் பாரங்கள் சுமக்கின்றவர். என்னை விசாரிப்பவர், என் பாரங்கள் சுமக்கின்றவர், என்னை கைவிடாதவர். இயேசு என்னோடு உண்டு, என்னை கைவிடாதவர். இயேசு என்னோடு உண்டு. ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். Let's turn our Bibles to Romans chapter eight and verse thirty-one. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
What shall we then say to these things? If God be for us, who can be against us?
Amen. If God be for us, who can be against us? சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறும் ஏழுமான வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன்.
The Lord is on my side, I will not fear. What can man do unto me? The Lord taketh my part with them that help me. Therefore shall I see my desire upon them that hate me.
ஆமென். இங்க பார்க்கிறோம், கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் நம்முடைய பட்சத்திலிருந்து நமக்காக செயல்படுகிறவராக இருக்கிறார். ரோமர்ல நம்ம வாசித்தோம், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு அவர் என்ன செய்வார் என்கிற ரெண்டு காரியங்களை இந்த நாளில் பார்க்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு ஒன்பது. Let's turn to Ezekiel chapter thirty six and verse nine. இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள்.
For behold, I am for you, and I will turn unto you, and ye shall be tilled and sown.
You shall be tilled and sown. இதற்கு முன்பாக பார்த்தோன்னா அவங்க வந்து விதைப்பு இல்லாமல் தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்கும் பொழுது நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள்.
Now my face shall be towards you and you shall prosper and be fruitful. நான் உங்களை கண்ணோக்குவேன் என்று சொல்லும் பொழுது நாம் எதை அறிந்து கொள்கிறோம்? God says, now my face shall be towards you. என்னுடைய முகத்தை, அதாவது நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். அதை வந்து ஆங்கில வேதாகமத்திலே ஒரு டிரான்ஸ்லேஷனில் we read like this: now my face shall be towards you and you shall prosper and be fruitful. You shall prosper and be fruitful. The desert land will be repopulated. அதை தான் பத்தாம் வசனத்திலே, ஹல்லேலூயா, பத்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன், பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். Let's read tenth verse of thirty-six.
And I will multiply men upon you, all the house of Israel, even all of it. And the cities shall be inhabited, and the wastes shall be builded.
ஆமென். கர்த்தர் ஆத்துமாக்களை இந்த வருடத்திலே நமக்கு தருவாராக. உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். அப்போ அப்பொழுது என்ன ஆகும்னா, God will look toward us, we shall prosper and be fruitful. நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன். I will give you souls, says the Lord. இது முதலாவது காரியம். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து நம்மை வர்த்திக்க பண்ணுகிறார். இரண்டாவது, ரூத் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Let's turn to Ruth chapter two and verse thirteen. அதற்கு அவள், என் ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும். நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாய் இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே என்றாள்.
Then she said, Let me find favor in thy sight, my Lord, for that thou hast comforted me, and for that thou hast spoken friendly unto thine handmaid, though I be not like unto one of thine handmaidens.
ஆமென். இரண்டாவதாக தேவன் செய்கிற காரியம், Boaz, he is con- uh, compared to the Lord Jesus Christ. அங்கே பார்க்கிறோம், ரூத்தை பார்த்து போவாஸ் பட்சமாய் பேசினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே. ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் கண்ணோக்கி பார்க்கிறவர் மாத்திரமல்ல, நம்மோடு பட்சமாய் பேசுகிற தேவனாக இருக்கிறார். அதனால்தான் ஏசாயா நாற்பது ஒன்று ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம், என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார்.
Comfort ye, comfort ye, my people, saith your God. Speak ye comfortably to Jerusalem, and cry unto her that her warfare is accomplished, that her iniquity is pardoned, for she hath received of the Lord's hand double for double for all her sins.
Amen. ஆமென். இங்கே பார்க்கிறோம், ஆண்டவர் என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவரும் நம்மோடு பட்சமாய் பேசுகிறவராக இருக்கிறார். முதலாவதாக நம்முடைய பட்சத்திலிருந்து அவர் கண்ணோக்குகிறார். இரண்டாவது நம்மோடு பட்சமாய் பேசி நமக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்திலே இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்களும் உம்முடைய பட்சத்திலே காணப்பட ஆண்டவரே எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். அன்றைக்கு ஆண்டவரே மோசே கேட்டாரப்பா, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரே அப்பா உம்மை நேசிக்கிறவர்கள் உம்முடைய பட்சத்திலே வந்தார்கள் ஆண்டவரே. நாங்களும் எப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பட்சத்திலே காணப்பட எங்களுக்கு நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய ஆண்டவரே முகம் எங்கள் மேல நோக்கமாயிருக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசும்படி செபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.